Hey guys, welcome to our channel. இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோன்னா, நீங்கள் விரும்பக்கூடிய பர்சன் உங்கள் மேலே வந்து கேர் பண்ணிக்க மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கான டைம் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, எமோஷ்னலாக அட்டாச்மெண்ட்டாக உங்ககிட்ட இல்லை. இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா இந்த ஒரு மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா அந்த பர்சன் உங்களுக்கான டைம் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எப்போவுமே உங்களை பற்றின தாட் மட்டும்தான் இருக்கும், உங்களுக்கான கேர் எல்லாத்தையுமே அவங்க கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் எப்போவுமே உங்ககிட்ட ரொம்ப எமோஷ்னல் கனெக்டடோட இருப்பாங்க. உங்களை பற்றின திங்கிங்கே அவங்களுக்கு இல்லாமல் இருக்குது அப்படின்னா இருபத்தி நான்கு மணி நேரமாக உங்களை பற்றின சிந்தைகள் மட்டும்தான் அவங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா நிறைய ரிலேஷன்ஷிப்பில் வந்து இப்போ அடிக்கடி வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன அப்படின்னா, அவங்க எனக்காக டைம் ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, என்கிட்ட பேச மாட்டேங்கிறாங்க, எனக்கு கால் பண்ண மாட்டேங்கிறாங்க, மெசேஜ் பண்ண மாட்டேங்கிறாங்க, ஃபஸ்ட்டு நல்லா பேசினாங்க இப்போ சரியாக பேச மாட்டேங்கிறாங்க, கேட்டால் வேலை இருக்குன்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி ஏகப்பட்ட ரீசன் அந்த பர்சன் உங்ககிட்ட சொல்லியிருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் கூட ஸ்டார்டிங் அந்த பர்சன் எப்படி உங்ககிட்ட ரொம்ப பாசமாக உங்களுக்கான டைம் ஸ்பெண்ட் பண்ணி பேசினாங்களோ அதே மாதிரி அதே டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ணி பேச வைக்கக்கூடியதான் இந்த மெத்தடு. நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இந்த மெத்தட் உங்களுக்கு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ரிசல்ட்டை கொடுக்கும். எந்த ஒரு மேனிஃபெஸ்டேஷனாக இருந்தாலும் சரி, முழு நம்பிக்கை வச்சு நீங்கள் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக அதனுடைய ரிசல்ட் வந்து உங்களுக்கு கிடைச்சே தீரும். இந்த மெத்தடை வந்து யாரெல்லாம் பயன்படுத்தலாம்னா, நீங்கள் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கீங்க, அந்த பர்சன் உங்களுக்கான டைம் வந்து ஸ்பெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, உங்களுக்கு கால் பண்ணுறது கிடையாது, மெசேஜ் பண்ணுறது கிடையாது, நீங்களாக பேசினா கூட அந்த பர்சன் வந்து சரியாக உங்ககிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, கேட்டால் love பண்ணுறேன்னு சொல்கிறாங்க, ஆனால் அதுக்கான எந்த ஒரு எஃபர்ட்டும் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன் எடுக்கவே மாட்டேங்கிறாங்க, உங்களை கண்டுக்காமல் இருக்காங்க அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்குது, சரியாக பேசுகிறதே இல்லை, அதாவது கொஞ்ச நாள் நல்லா பேசுவாங்க, அடுத்து பேசாமல் இருக்கிறது, திரும்ப வந்து பேசுவாங்க, இந்த மாதிரி இருக்குது அப்படின்னா நீங்கள் தாராளமாக பயன்படுத்தலாம். ஒன் சைடு லவ்வில் இருக்கிறவங்களும் இதை நீங்கள் பயன்படுத்தலாம். கணவன் மனைவிக்கு இடையில பிரச்சனை வந்து நீங்கள் பேசாமல் இருக்கீங்க அப்படின்னா நீங்களும் தாராளமாக பயன்படுத்தலாம். ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறவங்க மட்டுமே இந்த மெத்தடை வந்து பயன்படுத்துங்க, நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. இந்த மெத்தடு வந்து நீங்கள் எந்த டேயில் ஸ்டார்ட் பண்ணணும்னா, நீங்கள் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த மெத்தடை நீங்கள் ஸ்டார்ட் பண்ணணும். ஞாயிற்றுக்கிழமையை தவிர்த்து வேறு எந்த டேலையும் இந்த மெத்தடை நீங்கள் தொடங்கக்கூடாது. எந்த நேரத்தில் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும்னா, ஈவினிங் வந்து பார்த்தீங்கன்னா சன்செட் ஆனதுக்கப்புறம் தான் இந்த மெத்தடை நீங்கள் பண்ணணும். ஈவினிங் நீங்கள் ஆறு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி இந்த இடைப்பட்ட நேரத்துக்குள்ளாடி இந்த மெத்தடை நீங்கள் செஞ்சு முடிக்கணும். இந்த மெத்தடை செய்கிறதுக்கு உங்களுக்கு தேவைப்படுறது ஒரு கிராம்பு தேவைப்படும். கிராம்பு வந்து பார்த்திங்கன்னா முழு கிராம்பாக இருக்கணும், முனை எதுவுமே உடையவே கூடாது. அதுக்கப்புறமா உங்களுக்கு தேவைப்படுறது ரெட் கலர் பென் தேவைப்படும். ரெட் கலர் பெண்ணை தவிர்த்து வேறு எந்த கலர் பென்னுமே நீங்கள் இதில் பயன்படுத்தக்கூடாது. ஃபஸ்ட்டு நீங்கள் ஒரு அமைதியான பிளேஸை வந்து சூஸ் பண்ணிக்கோங்க. யாருமே உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. நீங்கள் உங்களுடைய மொட்டை மாடியில் இருந்து இந்த மெத்தடை செய்யலாம், பால்கனியில் இருந்து இந்த மெத்தடை செய்யலாம், பூஜை ரூமில் இருந்து இந்த மெத்தடை செய்யலாம். தனியாக இருக்கக்கூடிய ஒரு அறையில் உட்காந்து கூட இந்த மெத்தடை செய்யலாம். நீங்கள் எந்த பிளேஸில் உட்காந்தா ரொம்ப கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ணுறீங்க, ரொம்ப பாசிட்டிவாக இருக்கோ அந்த மாதிரியான ரிலாக்ஸான ஒரு பிளேஸை வந்து நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் மெத்தடை செய்யக்கூடிய நேரத்தில் மற்றவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, மற்றவங்க பார்க்கக்கூடாது. நீங்கள் மட்டுமே உட்காந்து செய்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. வெறும் தரையில் உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடை செய்யக்கூடாது. ஏதாச்சும் விரிப்பு போட்டுட்டு அதுக்கு மேலே உட்காந்துட்டு நீங்கள் மெத்தடை செய்யுங்க. இந்த மெத்தடை நீங்கள் செய்கிறப்போ முதல்ல உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்பட்டு இருக்கணும். நீங்கள் ரொம்ப வந்து கன்ஃபியூஸாக இருக்கீங்க, ரொம்ப சேடாக இருக்கீங்க அப்படின்னா இதே ஒரு மைண்ட் செட்டோடு நீங்கள் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணீங்க அப்படின்னா இது உங்களுக்கு ரிசல்ட்டை கொடுக்காது. உங்களுடைய மனம் வந்து ஒருநிலைப்படணும். அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா ஃபஸ்ட்டு உங்களுடைய மூச்சை கவனிங்க. ஒரு பத்து பதினஞ்சு வாட்டி மூச்சை மெல்லமாக உள்ளே இழுத்து வாய் வழியாக மெதுவாக மூச்சை வெளியே விடுங்க. இந்த மாதிரி நீங்கள் செய்கிறப்ப என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய மைண்ட் வந்து கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகும், ஒருநிலைப்படும். அதுக்கப்புறமா நீங்கள் யாருக்காக மெத்தடு செய்ய போகிறீங்களோ அந்த நபருடைய ஃபோட்டோ உங்ககிட்ட இருக்குது அப்படின்னா அவங்களுடைய ஃபோட்டோவை பாருங்கள். அவங்களுடைய ஃபோட்டோவை பார்க்குறப்போ அவங்களுடைய புருவ மத்தியை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். அவங்களுடைய புருவ மத்தியை ஒரு ரெண்டு நிமிஷம் உத்து பாருங்கள். நல்லா உத்து பார்த்ததுக்கு அப்புறமா நீங்கள் இந்த மெத்தடை செய்ய ஸ்டார்ட் பண்ணணும். அந்த பர்சன் உங்ககிட்ட எப்படியெல்லாம் ஸ்டார்டிங் பேசினாங்க, எவ்வளோ கேர் பண்ணாங்க, அடிக்கடி உங்களுக்கு கால் பண்ணியிருப்பாங்க, எந்த ஒரு பிளேஸுக்கு போனாலும் உங்ககிட்ட சொல்லிட்டு போயிருப்பாங்க, எந்த ஒரு டிசிஷன் எடுக்கிறதா இருந்தாலும் உங்ககிட்ட அவங்க ஷேர் பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து உங்களையும் சேர்த்து அவங்க கூட வந்து உங்களை ஒன்றா பார்த்துருப்பாங்க. இந்த மாதிரி இருந்த பர்சன் வந்து இப்போ டோட்டலாக மாறிட்டாங்க. அப்போ ஸ்டார்டிங் உங்ககிட்ட எப்படியெல்லாம் அன்பை காட்டினாங்களோ அந்த ஒரு அன்பு இப்போவும் அவங்க கொடுத்துட்ருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கூட இருந்த அந்த பழைய நல்ல நிகழ்வுகளை நீங்கள் நினச்சி சந்தோஷப்படணும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்களுடைய இடது உள்ளங்கையில் அந்த நபருடைய பேரை வந்து நீங்கள் எழுதணும். நீங்கள் என்ன நேமில் அவங்கள அதிகமாக கூப்பிடுவீங்களோ அந்த பெட் நேம் தான் நீங்கள் கையில் எழுதணும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து வச்சிருக்க கிராம்பு அதையும் உங்களுடைய இடது கையில் வச்சுட்டு, அதாவது நேம் எழுதுன அந்த கையிலேயே நீங்கள் உள்ளங்கையில் வச்சுட்டு நீங்கள் நல்லா டைட்டாக மூடிக்கோங்க. அதுக்கப்புறமா அந்த பர்சனுடைய ஃபோட்டோவை நீங்கள் மறுபடியும் பாருங்கள். அவங்களுடைய புருவ மத்தியை தான் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணணும். ஃபோக்கஸ் பண்ணிவிட்டு அவங்களுடைய பேரை வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் பதினோரு வாட்டி சொல்லணும். சொல்லி முடித்ததுக்கப்புறமா இந்த வார்த்தைகளை நீங்கள் சொல்லணும். இன்று போல் எப்பொழுதுமே நீ என்னை மட்டுமே அதிகம் நேசிக்கிறாய். இருபத்தி நான்கு மணி நேரமும் உனக்கு என்னை பற்றின நினைவுகள் மட்டும்தான் இருக்கு. நீ என் மீது அளவுக்கு அதிகமான காதலை செலுத்துகிறாய். நீ என்னை மட்டுமே அதிகம் நேசிக்கிறாய். நீ என் மீது அதிக அக்கறை காட்டுகின்றாய். இன்று உன் ஆழ்மனதில் மறைக்கப்பட்ட என்னுடைய காதல் அனைத்தையும் என்னிடமே திரும்ப நீ பொழிகின்றாய். உன் ஆழ்மனம் இன்று மனம் திறந்து என் காதலை என்னிடம் கொடுத்ததற்கு நன்றி. இந்த வார்த்தையை நீங்கள் குறைஞ்சது அஞ்சு நிமிஷத்துலேருந்து பத்து நிமிஷமாச்சும் ரிப்பீட்டடாக நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கணும். நீங்கள் முதல்ல ஒரு பேப்பரில் இந்த வார்த்தைகளை எழுதி வச்சுருங்க. அதுக்கப்புறமா வந்து நீங்கள் படித்து மனப்பாடம் பண்ணுங்கள். மனப்பாடம் பண்ண முடியலனா கூட நீங்கள் மெத்தடு செய்கிறப்ப அந்த பேப்பரை பார்த்துட்டு ரீட் பண்ணுங்கள். இந்த மாதிரி நீங்கள் ரீட் பண்ண ரீட் பண்ண என்ன ஆகும் அப்படின்னா உங்களுடைய ஆழ்மனதில் இது பதிஞ்சிரும். யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த பர்சன் கிட்ட இது போய் சேரும். அதாவது நீங்கள் உங்கள் கையில் வச்சுருக்கக்கூடிய அந்த கிராம்பு, அந்த கிராம்பு கிட்ட எல்லாம் உங்களுடைய எனர்ஜியும் போய் சேரும். நீங்கள் சொன்ன அஃபர்மேஷன் எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிராம்பு வந்து அப்சர்வ் பண்ணியிருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பீசஸ்ஸு நீங்கள் பச்சை கற்பூரம் எடுத்துக்கோங்க. அந்த பச்சை கற்பூரத்தை நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஒரு அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதாவது கார்த்திகை தீபம், கார்த்திகை தீபம் போடக்கூடிய அந்த சின்ன விளக்கு எடுத்துக்கோங்க. அந்த விளக்கு வந்து பார்த்திங்கன்னா மண்ணினால் ஆன விளக்காக தான் இருக்கணும். வேறு எந்த விளக்குமே இதில் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. அந்த விளக்கு எடுத்துட்டு அதில் பச்சை கற்பூரத்தை போட்டுட்டு இந்த கிராம்பையும் அதில் போட்டுக்கோங்க. போட்டுட்டு வந்து நீங்கள் எரிச்சிருங்க. பச்சை கற்பூரத்தை நீங்கள் கொளுத்துறப்பவே அந்த கிராம்பும் அது கூட சேர்ந்து எரிஞ்சிரும். அந்த சாம்பலை நீங்கள் என்ன பண்ணணும்னா தண்ணியில் கரைச்சி செடிக்கு ஊற்றிருங்க. இந்த மாதிரி நீங்கள் இந்த மெத்தடை தொடர்ந்து எவ்வளோ நாள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். பெண்கள் வந்து தீட்டு சமயத்தில் இந்த மெத்தடை செய்யக்கூடாது. இருபத்தி ஒரு நாட்கள் இந்த மெத்தடை நீங்கள் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணிட்டு வரப்போ இடையில ஒரு நாள் மிஸ் ஆயிடுச்சு அப்படின்னா ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. நீங்கள் திரும்ப அந்த ஓல்டு கவுண்டிங்கில் இருந்து நீங்கள் கண்டினியூவாக செய்யலாம். ரெண்டு மூணு நாள் நீங்கள் மிஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா திரும்ப நீங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்து தான் இந்த மெத்தடை நீங்கள் செய்யணும். இருபத்தி ஒரு நாட்கள் நீங்கள் தொடர்ந்து செய்ய செய்ய என்ன ஆகும் அப்படின்னா நீங்கள் யாருக்காக இந்த மெத்தடை செய்கிறீங்களோ அந்த நபர்கிட்ட நல்ல ஒரு மாற்றத்தை நீங்கள் பார்ப்பீங்க. அந்த பர்சன் இருந்ததை விடையுமே உங்ககிட்ட ரொம்ப நல்லா வந்து பேசுவாங்க. உங்களுக்கான டைம் வந்து அவங்க ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. அடிக்கடி கால் பண்ணுவாங்க, மெசேஜ் பண்ணுவாங்க, உங்கள் மேலே ரொம்ப வந்து கேரிங் காமிப்பாங்க. இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் நீங்கள் அவங்கக்கிட்ட பார்க்க முடியும். எக்காரணத்தை கொண்டும் அந்த பர்சன் கிட்ட இந்த மாதிரி ஒரு மெத்தடை நான் செஞ்சுருக்கேன், அதனால தான் நீங்கள் இப்படி பேசிகிட்டு இருக்கீங்கன்னு நீங்கள் சொல்லவே கூடாது. திரும்ப இதே மாதிரி மேனிஃபெஸ்டேஷன் நீங்கள் பண்ணுறப்ப அந்த பர்சனுக்கு உங்களுடைய எனர்ஜி போகிறப்ப அவங்க சைட்லேருந்து அதை கட் பண்ண முடியும். அவங்க திரும்ப உங்ககிட்ட பேசாமலே இருப்பாங்க. அதனால் நீங்கள் எக்காரணத்தை கொண்டு சொல்லவே கூடாது. நன்மைக்காக மட்டுமே பயன்படுத்துங்க. தேவைப்படுறவங்க இதை பயன்படுத்தி பாருங்கள். ஓகே காய்ஸ், நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். அதே மாதிரி உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை நீங்கள் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இது உபயோகமாக இருக்கும். இதே மாதிரி சுச்சுவேஷனில் அவங்க ரிலேஷன்ஷிப் ப்ராப்ளம் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கும் இது பயனுள்ளதாக இருக்கும். அதனால் அவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.